வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் ஐந்து கடையுடன் கூடிய மூணு போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க வீரவாண்டி பஸ் இருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் ஏரியா ஏழு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் அஞ்சு கடை இருக்குங்க மூணு போர்ஷன் டைப்பில் வீடு இருக்குங்க த்ரீ பிஹெச்கேல ஒரு போர்ஷன் டூ பிஹெச்கேல ஒரு போர்ஷன் சிங்கிள் பிஹெச்கேல ஒரு போர்ஷனாக அமைஞ்சிருக்குங்க இந்த பில்டிங் கட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க இபி கனெக்ஷன் எட்டு இருக்குங்க வாட்டர் கனெக்ஷன் மூணு இருக்குங்க ரெண்டல் இன்கம் ஐம்பதாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்ருக்குங்க ப்ராப்பர்ட்டியோடைய டைரக்ஷன் ஈஸ்ட் சவுத் கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்குங்க ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ரெண்டு கோடிங்க சிறிது குறைக்கப்படும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்யூ